ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மகா வந்து சூர்யாவோட ஃபோட்டோவை பார்த்தா ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. டின்னருக்குலாம் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்கிறீங்க, இப்போல்லாம் உங்களுக்கு என் மேலே பாசம் அதிகமாகிடுச்சுன்ட்டு. மகா வந்து கீழே வராங்க. எல்லாருமே கிளம்பியிருக்காங்க. காயத்ரி வந்து சொல்கிறாங்க, சூர்யா வந்து டின்னருக்கு கூப்பிட்டு போகிறானா அப்படின்னு சொல்லிட்டு. மகா வந்து ஷாக் ஆகிறாங்க. அந்த பிளேஸ்க்கு சூர்யா வராரு. எல்லாருமே கிளம்பி இருக்கிறத பார்த்து ஷாக் ஆறாரு. மகா மேலே வந்து கோவப்படுறாரு. எல்லாருமே கார்ல வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. சூர்யாவும் மகாவும் கார்ல ஏறுறாங்க. மகா வந்து சீட் பெல்ட் போடும்போது சூர்யாவோட கோட்ல வந்து மகாவோட லிப்ஸ்டிக் ஒட்டிக்குது. மகா வந்து சொல்ல வராங்க. அப்ப கரெக்டா கோடீஸ்வரி வந்து கார்ல ஏறுறாங்க. விஜய் வந்து மகாக்கோ சூர்யாக்கோ சூப்பரா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சிருக்காரு. அந்த பிளேஸ்க்கு மகாவும் சூர்யாவும் ஃபர்ஸ்ட் என்டர் ஆறாங்க. டான்ஸ் ஆடி welcome பண்றாங்க மகாவை. பின்னாடி வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வராங்க. சூப்பரா பண்ணிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தாத்தா வந்து சூர்யா கோட்ல இருக்க லிப்ஸ்டிக்கை பாத்துடுறாரு. பாட்டி கிட்ட சொல்றாரு, என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுறீங்கன்னு காயத்ரி கேக்குறாங்க. பாட்டி வந்து காயத்ரி கிட்ட சொல்றாங்க, எல்லாருமே சூர்யாவை கலாய்க்கிறாங்க. சூர்யா வந்து இந்த விஷயம் மட்டும் அம்மாக்கு தெரிஞ்சது செம காண்டாயிடுவாங்க, அதுக்குள்ள போய் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ்ரூம் போய் க்ளீன் பண்றாங்க. Thank you.